இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
வணக்கம் சார்.
வணக்கம்.
Tasmac ED raid போயிட்டுருக்கு. யார் அந்த தம்பி? இதை வந்து அதிமுக வந்து இந்த ஸ்லோகனை முன்னெடுத்து தமிழ்நாடு முழுக்க வந்து இப்போ போஸ்டர் இன்னைக்கு வந்து பிரிண்ட் பண்ணி ஒட்டியிருக்காங்க. இந்நிலையில் முதல்வர் mk stalin அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்காக டெல்லி போக இருக்கிறாரு. ஸோ இதை வச்சு நிறையா சொல்கிறாங்க. இப்போ ed raid கிட்டத்தட்ட அதிகபட்சம் ed raid அடுத்த குறி பார்த்தீங்கன்னா டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக தான் இருக்கும். ஸோ இதிலிருந்து எப்படியாச்சும் காப்பாற்றணுன்ட்டு தான் முதல்வருடைய டெல்லி பயணம் இருக்குது. வெள்ளை கொடிக்கு வேலையை வந்து விட்டதான்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy கேள்வியை முன்வைக்கிறாரு. சொல்லுங்கள் சார். ஏன்னா rithish நிறைய பேர்கள் அடிபடுது. இதில் வந்து அடுத்து சிவகார்த்திகேயன் வரைக்கும் நீங்கள் உள்ளார இழுக்கிறாங்க. இது எதை நோக்கி போகுது? அடுத்து என்ன சார் நடக்கும்? இது என்னன்னா சில பத்திரிகையாளர்கள்லாம் வந்து பேட்டியில் சொல்கிறாங்க, கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு முன்னாடி 5 திமுக அமைச்சர்கள் சிறையில் இருப்பாங்க, அதில் உதயநிதியும் ஒருவராக இருப்பார் அப்படின்ற வரைக்கும்
அப்படி சொல்ல, உதயநிதி கைது செய்யப்படுவார், சிஎம் கைது செய்யப்படுவார், 5 அமைச்சர்கள் சிறைக்கு போவார்கள். மொத்தம் 7 சொல்கிறாங்க.
ஸோ இந்த வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை இது இத்தோடையே அடங்கிக்கூடிய விஷயமா இருக்கா சார்?
இப்படி நம்ம ஜோசியம் சொல்ல முடியாது. ஆனால் இடி அமலாக்கத்துறை வந்து எடுத்த உடனே எனக்கு என்னென்னு உள்ளே வர முடியாது. நம்ம பல தடவை பேசியிருக்கோம். சில குற்றங்களில் எஃப்ஐஆர் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதை ஒட்டி தான், அதில் வர்ற அந்த குற்றச்செயல்களை ஒட்டி தான் இடி உள்ளே வரும்.
பல மாதங்கள்
அப்படி வர்றாங்கன்னா அதுக்கான ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஒர்க் அவுட் பண்ணுறது பார்த்திங்கன்னா என்னென்ன நடக்குதுன்றதெல்லாம் எடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி எடுக்கிற விஷயங்களில் வந்து எல்லா லிங்கையும் எடுப்பாங்க. எவ்வளோ பணம் வருது, அவங்களுக்கு வர்ற சந்தேகங்கள் எல்லாத்தையுமே எடுத்து யார் யார் கூட லிங்க்கு, என்ன லிங்க்கு, அது இது இது எல்லாம் எடுத்து ஒரு நாள் ரைடு வந்துடுவாங்க. அப்போ அந்த ரைடு வர்றது வந்து நைட்டு amit shah கூப்பிட்டு காலைல அங்கே போய் ரைடு பண்ணு அப்படின்னா, அதோ தலைவா அப்படி கிளம்பி அந்த ஏற்பாடெலாம் கிடையாது. ரைடுன்றது நீங்கள் இவங்க தான் கோர்ட்டுக்கே போனாங்கல்ல, ரைடே சட்டவிரோதம்னு சொல்ல சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? அப்புறம் வந்து எங்கள்கிட்ட கேட்டு தான் ரைடு வரணும் அப்படின்லாம் சொல்ல சொன்னாங்க.
கூட்டாட்சி தத்துவத்துக்கு வந்து இதில்
கூட்டாட்சி எல்லாம் இவங்களுக்கு பண்ணால் எல்லாமே உரிமை கிடையாது, அது கிடையாது, இவருடைய இதை தமிழர்களுக்கு எதிரானது. முன்ன அவர் விட்டுவார் அப்பார், தமிழர்களுக்கு எதிரானது, திமுகவை அழிக்க நினைப்பவர்கள் வீழ்ந்து விடுவார்கள். யாருக்கு சொல்லுவார்? ஸ்டாலின் சொல்லிட்டு இருப்பார். ஆனால் அவன் கூட்டத்தில் வந்து திமுகவை அழிக்க நினைத்தால் அவ்வளவுதான் அப்படி இப்படின்னுவார். ஏன்னா அவங்க கட்சிக்குள்ள பிரச்சனைக்கு இவர் எச்சரிக்கை விட்டுன்னு இருப்பார். அது மாதிரி இவர்களுக்கு மாநில சுயாட்சிக்கான எதிரானது அது இது. இந்த ரெய்டு வருது.
வந்த உடனே நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நான் கேட்குறேன், tasmac raid MD கிட்டே போகுது, விசாகன்ட்ட, அப்புறம் அந்த இவங்க அந்த சங்கீதா, மற்ற அதிகாரிகள் முருகன், ஜோதி சங்கர், அது முன்னாள் பொது மேலே எல்லாம் அப்படி போகுது.
துணை பொது மேலாளர், அடுத்து முன்னாள் பொது மேலாளர் வரைக்கும் இருக்கிறாங்க.
இவங்க யார்? ரத்தீஷ் யார்? அந்த ஆகாஷ் யார்? இவங்களாம் சரக்கு வாங்கி குடித்தவங்களா?
இவர் ஒரு சினிமா ப்ரொடியூசர் ஒருத்தர் இருக்காரு. இன்னொருத்தர் வந்து அவருடைய பேரே புதுசாக இருக்குது, ஆளே புதுசாக இருக்குது நம்ம கேள்விப்படுறது.
யார்? அவர் பேர் யார்? அவர் ரத்தீஷா?
அப்புறம் வந்து ஆமாம், அவர் வந்து
நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. திமுகவை அறிந்தவர்கள் நெருக்கமானவர்கள்லாம் தெரியும். ரத்தீஷ் யார், இவர் யார், கேசவ்ன்றவர் யார், அப்புறம் இன்னொருத்தர் வாட்சா வச்சு படம் போட்டுக்கிறாரு, இன்னைக்கு பிரபலமாகிட்டு இருக்கார், விக்ரம் ஜிஜுவா ஏதோ பேர் அவர்.
விக்ரம்னு ஏதோ பேர் போட்டிருக்கு சார்.
இந்த மாதிரி பலரும் வந்து அறிந்த முகங்கள் தான். வாலாடி கார்த்தின்றாங்கல்ல அவர்லாம். இவங்கெல்லாம் வந்து அப்படி இப்படி இருப்பாங்க, அப்படி உதவி கூட போவாங்க, வருவாங்க, எங்கேயா இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஆட்களை பார்த்து பாரு, யார் பெரிய ஆள்ப்பா, அவர் பெரிய ஆள்ப்பா, அது பண்ணுவாங்க. அந்த ஒரு அமைச்சர் பதவி ஏற்பில் கூட ஒரு டாக்டர் ஒருத்தர் கூடயே இருந்தாப்புல, அந்த ஃபேமிலி கூடயே. யார் ஆகுன்னா அவர் பெரிய டாக்டருங்க, அவருக்கு ஃப்ரெண்டு, இவர் ஃப்ரெண்டுன்னு. அவங்களாம் என்றைக்கு என்ன இதுன்னு வரப்போகிறாங்களோ தெரில. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து திடீர்னு இந்த ரெய்டில் சம்மந்தப்பட்டு இடி அவங்க வீட்டுக்கு போகுது, அவர் தலைமறைவாயிடுறாரு. இன்னொருத்தர் திடீர்னு வந்தார். திடீர்னு அந்த கோலமாவு கோகிலா எடுத்த நானூறு ரவுடி தான் எடுத்த நெல்சன் கூட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். அப்படியே உழைப்பால் உயர்ந்தார். வண்டி இழுத்து இந்த படத்தில் காமிப்பாங்களே தமிழ் படம், இங்கே போவார், அங்கே வருவார், அங்கே பண்ணுவார், அது பண்ணுவார், அது பூ பாரு துட்டு துண்டியில் போடுவார், அது பாரு உண்டியில் போடுவார், அது பண்ணுவார், அந்த பிஸ்னஸ் பண்ண உண்டியில் போடுவார், மூட்டை சம்பாது உண்டியில் போடுவார், எல்லாம் சேர்ந்தோன்னு 400 கோடி வந்துடும். உடனே படம். அவர் போனோடனே பெரிய பெரிய நடிகர்கள்லாம் சிவகார்த்திகேயன் 2020 வரைக்கும் எனக்கு இது இருக்குது, இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்கன்னு நான் நடிக்கிறேன் அப்படின்னு. அது விஜய் படத்துக்கூடிய போட்டியாக அந்த படம் வரும். பேர் கூட சிவாஜி பேரவை மற்றவங்களாம் எவ்வளோ கெஞ்சினாங்க, அந்த பேரை யூஸ் பண்ணாதீங்க, படம்னா அது ஒன்று தான் படம் அப்படின்ற மாதிரி இருக்கணும்னு கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அதில் தமிழ், திராவிடம் அது இதெல்லாம் உருட்டுனாங்க அந்த படத்தில். அதோட படம் வெளியே வந்தால் சிவகார்த்திகேயன் கதையை முடிச்சு விட்ருப்பாங்க. ஏன்னா இந்த இதெல்லாம் இப்போல்லாம் இதெல்லாம் பூமர். இப்போ போயிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்பாங்களா? இந்தி எதிர்ப்பு பேங்க எடுபடுதா? போடா நானே ஹிந்தி படிக்கலன்னு யோசிச்சுன்னுக்கிறேன், நீ வேறு ஹிந்தி எதிர்க்கிறன்ற அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஆயிடுச்சு மக்கள் மனநிலை. ஏன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க. தேவைகள் மொழிகளை கற்க தூண்டும், பல விஷயங்களை நோக்கி நகர சொல்லும். இன்றைக்கி இன்னும் சென்னையிலேவா இருக்கிறான், பல மாநிலங்களுக்கு போகிறான், பல இது பார்க்குறான். அப்போ ஹிந்தியுடைய இதுவும் அவனுக்கு தெரியுது, ஈஸியாக டக்குன்னு கனெக்ட் ஆகிடலாம். அப்போ இவருடைய பழைய அந்த ஆட்சி அதிகாரத்துக்காக பண்ணுற விஷயங்கள் எடுபடல. அந்த மாதிரி ஒன்று தான் இந்த மாதிரி இந்த படங்கள் இடங்கள்லாம் இவங்க நினச்சிக்கிறாங்க. இவங்க நினச்சி எடுத்துட்டா அந்த காலத்தில் 52ல் அவர் எடுத்த படம் அப்படியே புரட்சி ஏற்படுத்துச்சு, அந்த மாதிரி இந்த படம் ஏற்படுத்தும்னு. நல்லா ஏற்படுத்துமே, அது ஒரு பார்ட்டு. அப்புறம் இவரை வச்சு இட்லி கடை, சட்னி கடை, அப்புறம் சிம்பு வச்சு ஏதோ ஒன்று, இப்படிலாம் வரும்பொழுது இவர்கள்கிட்ட ஈடி எப்படி வருது?
அப்போ திமுக ஆட்சியில் தனிநபர்கள் அரசு விஷயங்களில் தலையிட்டு பெரும் கோடீஸ்வரர்கள், கோடீஸ்வரர்லாம் நீங்கள் சும்மா 100 200லாம் கிடையாது, 1000 1000த்தில் தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் நம்ம ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தர் மெத்து விற்றார், அப்படி பண்ணார், வந்தார், கட்சியில் இருந்தார். அப்புறம் போனால் அவர் பார்த்தா அவர் ஒரு தயாரிப்பாளர் ஆகிட்டு இண்டஸ்ட்ரியில் அவரையும் பெருமையாக பார்த்துக்கிட்டு இதெல்லாம் வந்தாங்க. அவரும் ஒரு 4-5 படம் எடுத்தார். இடி வந்தோடனே தான் தெரிஞ்சது எல்லாம் போதைப் பொருள் மூலிமா வந்த காசுன்னு. இப்போ அந்த படங்கள் முடக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த படங்கள் என்ன ஆகும்னு நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா தயாரிப்பாளர் ஓடி போயிட்டார், யார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது?
சம்மன் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு அமலாக்கத்துறை, அதுக்கும் ஆஜராகலைன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சார்பில்
எப்படி ஆஜராகும்? இங்கே இருந்தால் தானே ஆஜராகிறதுக்கு. அவங்க எங்கே இருக்காங்களோ. அப்போ நீங்கள் ஆடியோ லான்ச்சும் மற்ற இதுவும் எதுவுமே கிடையாது. இந்த படங்கள் வந்த பணம் என்ன இதுன்றதில் இப்போ உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு இந்த படத்தெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது.
Tasmac பணம் தான் படங்களில் வந்து தயாரிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு.
வேற என்ன, அவர் எப்படி வந்தார் சொல்லணும்ல, இருந்து தைரியமாக சொல்லு. என்ன என்கிட்ட ஏங்க வரீங்க? நான் எவ்வளோ பெரிய குடும்பத்தில் பொண்ணு எடுத்துருக்கேன் தெரியுமா? நான் அந்த தகுதி உள்ள ஆள், என்கிட்ட ஏன் வர்றீங்கன்னு கேட்கணும். ஏன் ஓடுறாரு? அப்போ ஏதோ விஷயம் இருக்குது. இன்னொன்று, இடி வந்து சும்மா போயிடுமா யார்ட்டையாவது? ஆதாரம் எல்லாம் போக முடியுமா? நீங்கள் விடுவீங்களா? ரெய்டியே தப்புன்னு போகிறீங்களே கோர்ட்டுக்கு. அப்போ தப்பு ஆகிற ஆள்கிட்ட போனால் என்ன செய்வீங்க? ஏறி நின்று அடிப்பீங்க. அப்போது ஒவ்வொரு அடியையும் எடுத்து எண்ணி எடுத்து தான் வைப்பாங்க அவங்க. அவங்களுக்கு கிடைக்கிற அடுத்தடுத்த தகவலை வச்சு அடுத்தடுத்த ஆட்கள்கிட்ட போகிறாங்க. இப்போ இந்த விவகாரத்தில் அடுத்து துணை முதல்வர்கிட்ட போவாங்க அப்படின்னு ஆதரவு சொம்பு இல்லை, அண்டாக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம வந்து அந்த மாதிரிலாம் பேச மாட்டோம். நம்ம இடி அப்படி போகக்கூடிய சூழ்நிலை வருதுன்னு இடி சொன்னாங்கன்னா அதை சொல்லுவோம். நம்ம உட்காந்து ஜோசியம் சொல்லிட்டு இருக்க முடியாது, இவர்கிட்ட போவோம் அவர்கிட்ட போவோம்னு. போக வாய்ப்பு இருக்கானா? இருக்குது. ஏன்னா விசாரணைகள் நீங்கள் இவர் வரைக்கும் வந்துச்சு, ரத்தீஷ் வரைக்கும் வந்துச்சுன்னா அடுத்து யார்கிட்ட போவோம், அவன் ரத்தீஷை பிடிச்சா யார்கிட்ட போவோம், அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அதில் வந்த பணம் சாதாரண அமௌண்ட் இல்லை, மிகப்பெரிய தொகை. 4 ஆண்டுகள் 40,000 கோடினார எடப்பாடியும் அண்ணாமலையும்.
1000 கோடின்றாங்க, 3000 கோடிக்கு மேலே இருக்குன்றாங்க, 4000 கோடின்றாங்க,
அப்போ இதில் வந்த தொகை அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அண்ணாமலைக்கு தெரியாதா? சொல்லியிருக்க மாட்டாங்களா? அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய தொகை பெரிய இதுன்றப்போ யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஜவாஹிருல்லா, போர்வால், அப்புறம் அந்த இவர் செல்வ பெருந்தகை, இவங்க எல்லாம் அப்படியே இந்த இதை வச்சுக்கிட்டு பாயிண்ட் ஓட்டன்னு உட்காந்துக்கிறாங்க. இந்த சைடு இவங்க admk, எப்பா கவர்மெண்ட்டு இதுக்குள்ளே ed raid நடக்குதுப்பா, இவங்க யாருப்பா, இவங்க எப்படி இதில் கனெக்ட் ஆகுறாங்க? இடி இவங்கள்ட்ட போகுதுன்னா இவர்கள் எப்படி இந்த அளவு கனெக்ட் ஆகுறாங்க? அந்த ரத்தீஷ்ங்கிற நபர் 21க்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்தார்? இன்றைக்கி சீப்ராஸ்லேருந்து எல்லா இதுவும் இருக்கார், எப்படி வந்தது? இதை வந்து சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர் அல்லது அது முதல்வர் இல்லாட்டி இவருக்கு நெருக்கமானவன் சொல்லப்படுகிற துணை முதல்வர் இவங்க பதில் சொல்லணும்னு admk டிமாண்ட் வைக்கணும்ல. அதை விட்டு ஹேஷ்டேக் போட்டுனுக்குறாங்க. யார் அந்த தம்பி சார்? முன்ன யார் அந்த சார் போட்டோம்ல, இப்போ யார் அந்த தம்பின்னு போட்டுக்கலாம், அடுத்து யார் அந்த கம்பின்னு போட்டுக்கலாம், இப்படி ஓட்டினுக்கிறாங்க.
இதுக்கான வலுவான போராட்டங்கள் மற்ற விஷயங்கள் நெருக்கடியை கொடுக்கணும்ல. அது இன்னொரு பெரிய கட்சி 2026 ஆட்சிக்கு வரப்போகிற கட்சி, அந்த கட்சி வக்ஃப் போர்டு பின்னாடி போயினுக்குது. ஏதாவது பேசணும்னு பார்த்தா பேச மாட்டேங்குது. மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கே இப்போ சந்தேகம் வருது. ஏன்டா என்கிட்டலாம் 2-3 பேர் சொன்னாங்க, யோ அவர் கட்சி ஆரம்பித்த திமுக வரதுக்கு தான் கொஞ்சம் ஓட்டை கிட்ட பிரித்து அவங்க வரத்துக்கு அப்படின்னு. இப்போ பார்த்தா இவர் எதிர்க்க மாட்டேங்கிறார், எதையும் கேட்க மாட்டேங்கிறார். அவர் ஷூட்டிங்கில் இருக்கார். அவர் பார்த்தா சேரையே பார்த்துன்னு இருக்கிறாப்புல. அங்கே போய் உட்காந்து ஒரு பூட்டை போட்டுறாப்புல. காலைல டெய்லி காலைல என்ன வேலை தெரியுமா, அங்கேருந்து வருவாப்புல. வந்தோடனே எங்கப்பா பூட்டே அப்படின்னு பூட்டு டபக்குன்னு போட்டுருவாப்புல. அப்படியே மேலே கொஞ்ச நேரம் பார்ப்பார், யாராவது வர்ற மாதிரி இருந்தால் அது. அடுத்தது சேர் பார்த்துன்னு இருப்பாப்புல. அடுத்து ஸ்பீக்கர். இதுதான் அவர் வேலை. வேறு ஏதாவது வேலை செஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். சார் என்ன சார் நீங்கள் பேசுகிறீங்க, அவர் அந்த மாவட்டத்தில் போய் ஊழியர் கூட்டம் நடத்தினார், இங்கே இது பண்ணால் ஏதாவது சொல்லுங்கள். அப்போது இவர்கள் இந்த டாஸ்மார்க் ரெய்டு பற்றியோ இதை பற்றியோ கேள்வி எழுப்பவே இல்லை. கரெக்டாக 3 வருடமாக பல காரணங்களை சொல்லி போகாமல் இருந்த முதல்வர் போகிறார்னோன்னே இங்கே edappadi palanisamy வெள்ளை கொடைக்கு வேலை வந்து விட்டதுன்றாரு. சொல்ல முடியாது. நாங்கள் அப்படி தானே, அப்படி இப்படின்னு எகிருவோம், தனியாக கை கோர்த்துக்குவோம். ஆனால் இந்த தடவை அவங்க வெள்ளை கொடைக்கெல்லாம் கண்டுக்கிற மாதிரிலாம் இல்லை.
கண்டிப்பாக டெல்லியில் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன நடந்துச்சு, அதே மாதிரி தெலுங்கானாவில் கவிதா
அவ்வளோதான். நீங்கள் ஓரளவுக்கு தான் நீங்கள், அதாவது நீங்கள் எதிர்ப்பு அரசியல் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனால் எதிரியாக நீங்கள் பாவிச்சிங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய விஷயங்கள் நீங்கள் கேஸ் போட்டிருக்காங்க இன்றைக்கி.
கல்வித்துறைக்கு வர வேண்டிய நிதி வரலைன்னு சொல்லிட்டு
அது எப்படி பிஎம்சி ஸ்கூலு அந்த இதில் நீங்கள் சைன் பண்ணால் தான் உங்களுக்கு 40% நிதியை கொடுப்பாங்க. பிஎம்சி ஸ்கூலை நான் சைன் பண்ண மாட்டேன்னா என்ன அர்த்தம்? இது சம்மந்தமான விவாதங்களே இங்கே போக மாட்டேங்குதுங்க. அதை எதிர்த்து நீங்கள் கோர்ட்டு போனீங்கன்னா கோர்ட்டு என்ன சொல்லும்? மத்திய அரசு இந்த இதை கொண்டு வருது, அந்த ஸ்கீமில் ஒத்துக்கிட்டால் தான் நிதின்றாங்க. அப்புறம் நீங்கள் எப்படி கேட்பீங்கன்னு கேட்பாங்க. மத்திய அரசும் வாதம் வைக்கணும்ல. அப்போ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்னொன்று, மத்திய மாநில அரசு உறவு இருக்குல்ல, சண்டை போட்டுகிட்டே இருக்கணும், இங்கே சீனை போட்டுக்கிட்டே இருக்கணும். நல்ல அதிகாரியை போட்டு அங்கே அவங்களோட IAS அதுக்கு தானே இருக்காங்க, மத்திய அரசோட தொடர்புள்ள IAS இருப்பான், அங்கே இது பண்ணி பேசி நிதியை கொண்டு வர ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி நான் சொல்கிறேன், பல நிதி வந்து மத்திய அரசுடைய நிதிகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது, பக்காவாக வருது. அதெல்லாம் வந்து நீங்கள் பல இது ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க. காலை சிற்றுண்டிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் மத்திய அரசுடைய இது, அதெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்களா? அவங்க தான் கேட்குறாங்களா? நான் அவங்களுக்கு சண்டை போடவே தெரில பல விஷயங்களுக்கு. ஒழுங்காக இதெல்லாம் நிதி வருதுன்னு அண்ணாமலை அடித்ததுக்கே இவ்வளோ பிரச்சனை, இன்னும் கரெக்டாக அடித்தா அவ்வளோ விஷயங்கள் அடிக்கலாம். அப்போ நீங்கள் இது வந்து ஒரு கூட்டாட்சி கவர்மெண்ட்டு தான், நீங்கள் அந்த நிதி இல்லாமல் நீங்கள் பண்ண முடியாது. ஜிஎஸ்டியில் எங்களுக்கு வரியே கொடுக்கறதில்லன்றாங்க. GST SGST
state GST
state இதில் வந்து 50% 100 ரூபா ஜிஎஸ்டியில் வரணும், 50% உங்களுக்கு 50 ரூபா உங்கள்கிட்ட வந்துடும். மீதி 50 ரூபாவை பல மாநிலங்களுக்கு பிரித்து ஈவாக கொடுப்பாங்க. அதில் ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு 10% அப்படி வரும் உங்களுக்கு. அப்போ 100 ரூபா ஜிஎஸ்டினா 60 ரூபா உங்களுக்கு வந்துடும். இது போக மதிப்பு கூட்டப்பட்ட வரிலாம் இப்போ பெட்ரோலுக்கு இதெல்லாம் வந்து நீங்களே போட்டுக்கலாம். பெட்ரோலுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, இந்த மதிப்பு கூட்டப்பட்ட வரி அதுன்னு போடுறீங்க. அப்போது இங்கே எவ்வளோ விற்கணுன்றதை நீங்கள் தீர்மானிக்கிறீங்க. அதில் பெரிய அளவுக்கு தொகை வருது. டாஸ்மாக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வருமானம் வராத இதுவே கிடையாது. கடன் வாங்கிக்கிறீங்க, வரிக்கு இது பணம் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மின் கட்டணம் உயர்த்தி 40,000 கோடி 30,000 கோடின்னு தனியாக வருமானம். இந்த காசெல்லாம் எங்கே போகுது? இதுதான் கேள்வி. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாம் மறைக்கிறது தான் உருட்டுறது. திராவிடம் அது நம்ம வீழ்த்த நினைக்கிறார்கள் அப்படி இப்படின்னு உருட்டுறது. இதோட போக இந்த டாஸ்மாக் இருக்குது, இப்போ ரைடு, இந்த ரைடு நிதி ஆயோக்கில் போய் நீங்கள் பேசினா தானே அதான் வாங்கிட்டு வர முடியும். இப்போ தான் போகிறாரு. 3 நிதி ஆயோக்கு போகல, மொத்தமே 4 இந்த இவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அதில் 3 போகல, 4வது செமஸ்டருக்கு தான் போயிருக்காரு. அதனால் இந்த டாஸ்மாக்கு இந்த விவகாரங்கள் எல்லாமே இவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. நீங்கள்
இல்லை, இது 2026 சட்டமன்ற தேர்தலில் இது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
பெரிய அளவுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக ஆதரவு பத்திரிகைகள் அதுன்னு பலரும் அப்படியே இவங்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தாங்க. கொஞ்சம் நஞ்சம் எதிர்ப்பு பேசுகிறவங்களே இவங்க ஆதரவு பத்திரிகையாளரை வச்சு அடிப்பாங்க, ஆதரவு யூடியூபர்ஸ் வச்சு அடிப்பாங்க, ஆதரவு சமூக ஊடகங்களை வச்சு அடிப்பாங்க. இன்றைக்கி இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தேடுங்களேன். அப்படியே எல்லாம் பதுங்கிச்சு பாருங்கள், சேத்து தவளை மாதிரி பதுங்கிச்சா? பேச வேண்டியதானே இப்போ எடுத்துக்கிட்டு. இன்னும் கேட்டால் இன்னும் ஒரு படி மேலே போய் சில ஆதரவாளர்கள் நம்ம கூட சொல்லல, இவங்களே சொல்கிறாங்க, உதயநிதி உள்ளே போவார், முதல்வர் உள்ளே போவார், 5 அமைச்சர் உள்ளே போவார்னு இவங்களே சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு கொஞ்சம் நஞ்சம் ஊடகங்களும் அப்படியே லைட்டாக பேச ஆரம்பிக்கும். அதாவது முன்ன இருந்ததை விட லைட்டாக பேச ஆரம்பிப்பாங்க. இன்னும் நெருங்க நெருங்க இந்த நெருக்கடி ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக நேரடியாக பேச ஆரம்பிப்பாங்க. இது எல்லாமே நடக்கும்.
சார், இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் வந்து மணல் குவாரி, ஸோ அதுக்கும் வந்து இடி சோதனை பண்ணாங்க. இப்போ வந்து டாஸ்மார்க். ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா வந்து ஐஏஎஸ் அஃபீஷியல்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு அவங்க கூட்டு போய் விசாரணை பண்ணாங்க. இதுலேயும் ஒரு ஐஏஎஸ் அஃபீஷியல் தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது ஐஏஎஸ் அதிகாரிகள், ஸோ இவங்க மூலியமாக தான் இடி வந்து ஃபஸ்ட்டு இவங்களை டார்கெட் பண்ணிட்டு செக்ரட்டரிஸ், அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிஸை வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து அமைச்சர்கிட்ட போய் டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய முதல் எய்ம் வந்து ஐஏஎஸ் அஃபீஷியலாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே சார்.
நீங்கள் அப்படி இல்லை, ஒரு இதே ரைடு போகுது முதல்ல அது சம்மந்தப்பட்ட நேரடி இது யாருன்னா அதிகாரிகள் தான் இருப்பாங்க. அப்போ அதிகாரிகள்கிட்ட தான் விசாரணை போகும். அதிகாரிகள் இதுக்கு துணை போயிருக்காங்க அப்படின்னா அதிகாரிகள் கை காட்டும் பொழுது அடுத்தடுத்து போகும். நீங்கள் மணல் முறைகேடு பார்த்தீங்கன்னா அதில் எஃப்ஐஆர் ரொம்ப கம்மி. அதை வச்சு இவங்க இல்லாததெல்லாம் போய் மேலே தடை வாங்குற வரைக்கும் supreme court போய் இது பண்ணிட்டாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, 46 எஃப்ஐஆர் லஞ்ச ஒழிப்புத்துறையில் போட்டது. இதையும் க்ளோஸ் பண்ணுறதுக்கெலாம் பார்த்தாங்க.
2017லேருந்து 24 வரைக்கும்.
அதுக்கு ஒரு வழக்கு பொதுநல வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இருக்குது, அது விசாரணை வரப்போகுது. சிபிஐ விசாரணை கேட்டு, ஏன்னா இந்த வழக்கை வந்து நீங்கள் போலீஸில் போட்டிங்கன்னா இவங்க குவாஷ் பண்ணிட்டாங்கன்னா இடி ஒன்றும் பண்ண முடியாது, இவ்வளோ முறைகேடு நடந்திருக்கு, அதனால் இந்த வழக்குகளை பாதுகாக்கணும்னா இந்த வழக்குகளை சிபிஐட்ட மாற்றணும் அப்படின்னு கோர்ட் ஒரு வேளை ஆர்டர் போட்டுச்சுன்னா இவங்க எதிர்த்து டெல்லிக்கு போவாங்க, அதை ஒரு பக்கம் ஓடும். ஆனால் அந்த எஃப்ஐஆர் பாதுகாக்கப்படும்.
அதனால் இவங்க குவாஷ் பண்ண முடியாது. இப்போ இது ஒரு இது ஸ்ட்ராங்கு. ரெண்டாவது, டாஸ்மார்க்கில் பல வகையில் பணம் இதாக இருக்குதுன்னு இது மணலில் கூட வெளியாட்கள் யாருக்கிட்டையும் போகல இடி. ஆனால் டாஸ்மார்க்கில் ரத்தீஷு, ஆகாஷு, கேசவு இப்படிலாம் போக ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ இந்த தொடர்புகள் வெளியில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஒவ்வொருத்தரும் மாட்டி, இப்போ விசாகன்லாம் பல விஷயங்கள் சொல்லிட்டாருன்றாங்க. அதில் முத்தையான்றவர் வந்து அப்ரூவர் ஆனார், பல இது சொன்னார், இந்த இது அப்படி நிற்கிது.
அப்ரூவல் ஆகிட்டாருன்றாங்க.
இதில் விசாகன், சங்கீதா, ஜோதி சங்கர் அவங்க இவங்கன்னு பலரும் இருக்காங்க.
நான் பொதுவாக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாட்ட மாட்டாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு அவங்க ஒரு தனி லாபி இருக்கும். கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து
இந்த மாட்ட மாட்டாங்க அதெல்லாம் கதை இல்லை. தமிழ்நாட்டில் இவங்க அப்படியே அதிகாரிகளை இவர்கள் பாதுகாக்குது. முத்துசாமி அறிக்கை பார்த்தீங்களா, இதில் அதிகாரிகளை நாங்கள் அரசு பாதுகாக்கும் அப்படின்லாம் அறிக்கை ஓப்பனாகவே அறிக்கை.
இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் சங்கம் தனி யூனியன் இருக்குல்ல சார் அவங்களுக்கு,
யூனியன் இருந்தால் இந்த இது பண்ணுறதுக்கெலாம் வருவாங்களா, துணை வருவாங்களா? ஓரளவு தான் வருவாங்க, எல்லாத்துக்கும் வரமாட்டாங்க. மாட்டிக்கிற மாதிரி இருந்தா ஏ போப்பா உனக்கு துணை வந்து என்னையே மாட்டிக்கிற மாதிரி இருக்குன்னு வந்துடுவாங்க. ஏன் இப்போ ஆந்திராவில் 2 IAS arrest பண்ணல? இன்னும் பல வட மாநிலங்களில் ED arrest பண்ணியிருக்குது பல ஐஏஎஸ்ங்களை தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க. ஏன்னா இது PML act அந்த மாதிரி. நேற்று கூட ஒரு இது பாருங்கள், FATF கீழே நம்ம அடிக்கடி பேசுகிறது, இது PML ஆக்டுன்றது சாதாரண விஷயம் இல்லை, இது இன்டர்நேஷ்னல் லா. நம்முடைய பொருளாதாரத்தை வீழ்த்துகின்ற விஷயங்களில் பல உண்டு. உள்ளூரில் லஞ்சம், ஊழல், முறைகேடு, வெளியில் போதை விற்பனை, தீவிரவாதிகள்கிட்ட ஆயுதம் சப்ளை, நாட்டுக்கு நாடு ஹவாலா, உண்டியல், இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது இது சர்வதேச அளவில் ஒவ்வொரு நாடுடைய பொருளாதாரம், நாட்டுடைய உள்நாட்டு பாதுகாப்பு பல விஷயங்கள் அச்சுறுத்தலாக இருக்குன்னு சொல்கிறப்போ அந்த FATF வருது.
மணி லாண்ட்ரிங்.
இவர்கள் எல்லாம் சேர்ந்தா 2002 ஒவ்வொரு நாட்டிலையும் இதுக்கான சட்டங்களை கொண்டு வராங்க. அது அப்படி வந்தது தான் PML act. அதுக்கு அபாரமான அதிகாரங்கள் இருக்குது. இது FATFால் கண்காணிக்கப்படுது. அதில் தான் பாகிஸ்தானு தீவிரவாதி இது பண்ணாலும் FATF தான் கிரே லிஸ்ட்டில் கொண்டு வந்தது. FATF grey லிஸ்ட்டில் கொண்டு வந்துச்சுன்னா அவங்க அது கதை கந்தல். இப்போ அந்த மாதிரி கீழே வர்ற இந்த வழக்கில் நீங்கள் லோக்கலில் வச்சுட்டு நான் அப்படி திராவிடன் உருட்டுனா அது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ இந்த சட்டத்துக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. நீங்கள் பல வக்கீல்களை வச்சு இதுக்கு எதிராக எதை உருட்டுறீங்க. ஆனால் அது எல்லா காலத்துலையும் நடக்காது. உச்சநீதிமன்றம் பல விஷயங்களில் தெளிவாக இருக்குது. இந்த விவகாரம் நீங்கள் நினைக்கிற மணல் விவகாரத்தை தாண்டி இது பெரிய விவகாரமாக வெடிக்கும். இன்னும் அடுத்தடுத்து இருக்குது, இன்னும் 2-3 இருக்குது. அதுக்குள்ளெல்லாம் இன்னும் வரல, அடுத்து வருவாங்க. வரும்பொழுது அதில் பல இது வெடிக்கும். அதனால் இந்த ஓராண்டு கிட்டத்தட்ட முள் பாதை தான் சொல்லலாம் இவங்களுக்கு. அதுக்கு தான் நீங்கள் இப்போ கொஞ்சம் அப்படியே அமுக்கி வாசிச்சு எங்கேயா போய் ஏதாவது எடுக்க முடியுமா, லிங்க் எடுக்க முடியுமான்னு. முக்கியமான லிங்க் எடுக்கிறவருக்கு கிளம்பி வெளிநாடு போயிட்டார். அதனால் இவர்களுக்கு சிக்கல் தான். அதிகாரிகள் எவ்வளோ நாள் நிற்பாங்கன்றீங்க, ஓடி போயிடுவாங்க. அதே மாதிரி பத்திரிகைகள் எல்லாமே ஒரு கட்டத்து மேலே நீங்கள் போடல, சமூக ஊடகங்கள் போட போகுது, யூடியூப்பில் போட போகிறாங்க. அப்போ நீங்கள் போடாமே இருக்க முடியுமா? அப்போ எதையாவது சொல்லி ஆகணும்.
ரெய்டு எல்லாத்தையும் போடுறாங்கல்ல, ரெய்டுடைய ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. பார்த்தீங்களா, இப்போ வரைக்கும் நடக்குது. எதாவது ஃபாலோ போடுறாங்களா? அதுதான் பிரச்சனை. அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போக போக அதையும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ இதை தாண்டி தமிழ் சினிமாவில் இவ்வளோ நாள் பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சு இந்த மாதிரி படங்களை இயக்கிட்டு இருந்தவங்க வந்து இதோட பேக்ரவுண்ட்லாம் வந்து இப்போ செக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறதாகவும் தகவல் வருது. ஏன்னா எவ்வளோ பணம் இது வரைக்கும் செலவழிச்சிருக்காங்க, ஆர்டிஸ்ட்டுக்கு எந்த அளவுக்கு சேலரி எப்படி போயிருக்கு, ஸோ இதை முத கொண்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த திரைப்படங்கள் வெளியாகுதுலன்னா இப்போ இருக்கிறதுலேயே 3 படங்கள் இருக்குது. அடுத்தடுத்து பெரிய பெரிய தயாரிப்பு, இவங்களும் பெரிய தயாரிப்பாளர்கள், இது அடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அடுத்து தேட்டர் விநியோகஸ்தர்கள் வரைக்கும் போகும்போது எந்த மாதிரியான சிக்கல்களை வந்து ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
விநியோகஸ்தர் வரைக்கெல்லாம் போகாது. பட தயாரிப்புக்கான பணம் இந்த அதான் சொல்கிறேன், பிஎம்எல்ஏ ஆக்ட்னா மணி லாண்ட்ரி. மணி லாண்ட்ரினா சட்டவிரோதமாக சம்பாதிக்கும் கொள்ளையடிக்கப்பட்ட பணங்கள், அதை வெள்ளையாக்குவதற்காக மணி லாண்ட்ரி பண்ணுவாங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த பணம் இந்த பல துறைகளில் முதலீடாக, சொத்து வாங்குறதுல, பினாமியாக அப்படிலாம் மாறும். இதை கண்டுபிடிக்கிற வேலை தான் அமலாக்கத்துறையுடைய வேலை. அப்போது இந்த பணத்தை வெள்ளையாக்கிறதுக்கு திரைத்துறையிலையும் கொண்டு போயிருந்தால் அதை வந்து அதை நோக்கி நகரும். அந்த விசாரணையில் இருந்தால் இட்லி கடை திறக்கப்படாது, மூடப்படும். அடுத்து
பராசக்தி,
பராசக்தி முடிஞ்சிச்சுல்ல, அது ரிலீஸ் டேட்டுக்கு யார் போய் யாரை அணுக முடியும்? தயாரிப்பாளரை ஓடி ஒளிஞ்சிருக்காரு. அதனால் அது எல்லாமே சிக்கலாகும்.
நான் ஆரம்பத்தில் கேட்ட அந்த கேள்வி சார், ஏன்னா நீங்கள் சொன்னீங்க இதை ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுன்ட்டீங்க. திமுகவுக்கு இப்போது கடந்த காலங்களில் நிறைய நெருக்கடிகளை வந்து திமுக சந்திச்சிருக்காங்க. ஆனால் இப்போது சொல்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டெபுட்டி சிஎம்ஏ வந்து சிறைக்கு செல்வார்ன்ற வரைக்கும் பேசுகிறாங்கன்னா அப்போது இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் வந்து ரொம்ப சிவியராக தான் இருக்கா?
படு சீரியஸான விஷயந்தான். ஏன்னா இவர்கள் செய்கின்ற குற்றங்கள் வேறு சில லஞ்ச ஒழிப்பு துறை, அது கோர்ட்டில் வழக்கு நடக்குது, கோர்ட்டு விடுதலை பண்ணிடுது, மறுபடியும் இன்னொரு கோர்ட்டு ஹைகோர்ட்டு விசாரின்னு சொல்லுது, 3 ஆண்டு தண்டனை, உடனே supreme court இல் போயிட்டு அதை தண்டனை நிறுத்தி வச்சுட்டு மறுபடியும் வந்துடுறது.
வருமானத்துக்கு எதிராக சொத்து சேர்த்துருக்காங்க.
இந்த சுழற்சி முறைகள் தான் இதுக்கு முன்னாடிலாம் இருந்தது. ஆனால் இவர்கள் யாருமே இந்த அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தில் மாட்டலை. ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் மாட்டுறாங்க. அப்போ அமலாக்கத்துறை அப்படின்னு வந்தால் இதில் பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு, பிஎம்எல் ஆக்டு கீழே தான் நாங்கள் ரைடு வருது, அதானே பிஎம்எல் ஆக்டு 17 கீழே தான் ரைடு. அப்போ பிஎம்எல் ஆக்டு கீழே நாங்கள் கைது செய்கிறோம்னா கைது நடவடிக்கைன்னு போனால் வெளியில் வர்றது senthil balaji மாதிரி தான். தண்ணி குடிக்கணும், 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகும். இது யார் சம்மந்தப்பட்டாங்கன்னா இடி தான் முடிவு பண்ணும். விசாரணைக்கு ஒத்துழைத்த பொன்முடியை கைது செய்யப்படவில்லை, அனிதா ராதாகிருஷ்ணன் கைது செய்யப்படவில்லை, இன்னும் யார் யார் இடியில் ரொம்ப பேர் இருக்காங்க கைது செய்யப்படலை. தேவை ஏற்பட்டால் கைது செய்யப்படுவார்கள். அது மாதிரி தான் இந்த வழக்கிலையும் யார் யார் சம்மந்தப்பட்டிருந்திருக்காங்களோ அவங்கள யாரை கைது செய்ய வேண்டும் நினைக்குதோ கைது செய்வார்கள். கைது தேவையில்லை, விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாருன்னா அப்படி நகரும். ஆனால் இதற்கு பிறகு அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகும், ரொம்ப விரைவாக விசாரணை நடக்கும்.
இன்னும் சமூக வலைதளங்கள் என்னென்னா இப்போ நீங்கள் சொன்னீங்களா சார், இப்போ visakan ias வந்து அப்ரூவர் ஆயிட்டாரா அப்படின்ற தகவல் ஒரு பக்கம் போனாலும், இன்னொரு பக்கம் சமூக வலைதளங்கள் என்ன எழுதுறாங்கன்னா முன்னாள் அமைச்சர் senthil balaji அவரு கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் இப்போ இந்த அளவுக்கு நெட்வொர்க்கெல்லாம் வந்து இடி வந்து அவரும் ஓரளவுக்கு அப்புறம் ஒரு மாதிரி மாறி சில செய்திகளை சொன்னனால தான் இந்த அளவுக்கு ரெய்டு வந்து இப்போ இன்டெப்த்தாக போயிட்டு இருக்கு. புது புது பேர்கள்லாம் அடிபட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது வந்து அதற்கு ஒரு வகையில் வந்து செந்தில் பாலாஜியும் காரணம்ட்டும் செய்தி எழுதிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் நான் ஒன்று சொல்கிறேன், திமுக அதனுடைய வடிவத்தில் இருக்கா? திமுகவில் நன்றாக வளம் கொளிப்பவர்கள் திமுகவினரா? திமுகவில் ஆதாயம் அடைந்தவர்கள், அமைச்சர் பதவி அனுபவிப்பவர்கள் திமுகவினரா அப்படின்னு பார்த்தா ஒரிஜினல் திமுககாரன் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக அதிமுக, நீ சேகர் பாபுலேருந்து பல அமைச்சர்கள், இவங்கெல்லாம் திமுக விசுவாசமாக இருப்பாங்களா?
மாற்று கட்சியிலேருந்து வந்து
நாளைக்கு ஸ்டாலினுக்கு ஒரு பிரச்சனைனா இருப்பாங்களா? இதுக்கு நான் உதாரணம் சொல்லணும்னா, ஜெயலலிதா 91 96 இருக்க வரைக்கும் கூடவே இருந்தாங்க எல்லா செவ்வாழைகளும். ஜெயலலிதா ஆட்சி கவுந்து ஒன்றும் இல்லைன்னு செதறி ஓடினாங்க பாருங்கள். அதில் முக்கியமாக ஒன்று கண்ணப்பன். கண்ணப்பன் எப்படி இருந்தாருன்னா, senthil balaji இப்போ இருக்கார்ல அந்த மாதிரி இருந்தார். 5 ஆண்டுகள் அந்த வருவாய்த்துறை, அந்த உள்ளாட்சித்துறை, அந்த இதில் ஒரு முக்கியமான துறையில் அவர் 5 ஆண்டு இருந்தார். அவர் தான் எல்லாமே. ரெண்டாவது இடத்துல அவர் இருந்தாருன்னா பார்த்துங்க, அந்த அளவுக்கு அவர் இருந்தார். ஆனால் முதல் ஆளாக வெளியே ஓடினது அவர் தான் ஓடினார். இந்த மாதிரி பலரும் ஓடினாங்க. அப்போ ஜெயலலிதா தனிமரமாக நிற்கிற நிலைமை வந்தது. என்ன காரணம்? இவங்க யாரும் விசுவாசிகள் கிடையாது, வியாபாரம். நான் கட்சி ஜெயிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், எம்எல்ஏ ஆவேன், இது பண்ணுவேன், அமைச்சராவேன், அது பண்ணுவேன், அடி எல்லாரும் அடி, நானும் அடிக்கிறேன் அப்படின்னு. சேம் அதே இதுதான் பேட்டர்ன் தான் இப்போ இங்கே நடக்குது. ரெண்டாவது பாருங்கள், இப்போ ரத்தீஷுக்கு பிரச்சனை அப்படின்னா எந்த திமுககாரன் கவலைப்படுவான்?
யார் நீ எனக்கு?
யார் இது யார் யார் ரத்தீஷ் அப்படின்னு தான் யோசிப்பான். கட்சிக்காரனா கொஞ்சம் யோசிப்பான், கட்சிக்காரன் இவனா எந்த கட்சியில் பண்ணல அப்படின்னு. ஆகாஷ்ன்றவர் யாருன்னு எந்த கட்சிக்காரன்னு கேட்டால் தெரியும். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கட்சிக்காரர்கள் கொண்டாடுவார்கள், வருத்தம்லாம் பட மாட்டான். இப்போ அதிமுகலேருந்து அமைச்சர்கள் மாட்டிட்டு இப்போ ரகுபதியோ மற்றவங்களை இப்போ தங்கம் தென்ன இவர் நம்ம அனிதா ராதாகிருஷ்ணனோ சேகர் பாபுக்கு ஏதாவது பிரச்சனைனா கொண்டாடுவாங்க. ஏன்னா இவங்க யாரும் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதிமுக காரர்கள் கிடையாது, திமுக காரர்கள் கிடையாது. இவர்களும் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் இங்கே
ஸோ திமுகக்குள்ளேயே வந்து ரெண்டு இதாக இருக்குது, ரெண்டு பிரிவாக, ரெண்டு
2, 7, 8 இருக்குது. சீனியர், ஜூனியரு, அது மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்க, அப்புறம் அதிகாரமாக இருக்கிற கேங்கு, அப்புறம் 5 மண்டலம் 6 மண்டலத்துக்கு பொறுப்பாளராக போட்டவர்கள் ப்ளஸ் பொறுப்பாளராக போடாதவர்கள், இந்த கேங்கு, சின்னவர் கேங்கு, கனிமொழி கேங்கு, இந்த மாதிரி பல கேங்குகள் இருக்குது.
மாற்று கட்சியிலேருந்து வந்த கேங்கு, ஆரம்ப கட்டத்துலேருந்து திமுகவிலேயே எங்கிறவங்க.
அதனால் எது எப்போ எப்படி முட்டம்லாம் தெரியாது. நல்லா இருக்கிற வரைக்கும் நல்லா போய்கிட்டே இருக்கும். நல்லா இல்லைன்னா பல இந்த 2026க்கு பிறகு பாருங்கள், பல விஷயங்கள் டமால் டிமில் தான் தமிழ்நாட்டு அரசியலில். ஒன்று திமுக தோத்துச்சு வச்சிங்க, அதில் பல டமால் டிமில் நடக்கும். தேமுதி இது தாவேகால சில டமால் டிமில் நடக்கும். அதிமுக ஜெயிச்சால் ஓகே, ஜெயிக்கலைன்னா அங்கேயும் டமால் டிமில் தான். அதனால் இது எல்லாமே ஒரு சுவாரஸ்யமான ஒரு இதுவாக இருக்கும். எப்போதும் இல்லாத அளவுக்கு திமுக மீண்டும் மீண்டும் ஈடியில், அது முக்கியமாக அந்த பிஎம் லேக்கில் மாட்டுறாங்க. இதில் மட்டும் ஈடி நிற்கும்னு நினைக்காதீங்க. அடுத்து 2-3 துறைகள் இருக்குது, அது நம்ம இப்போ சொன்னால் நல்லா இருக்காது. அதனால் அந்த துறைகள்லாம் வரும்போது இன்னும் பெருசாக பட்டாசு கடையில் உளுந்த தீப்பொறி மாதிரி பெருசாக டமால் டிமில்னு வெடிக்கும். பட்டாசு கடையில் வெடிக்குது பார்த்துருக்கீங்களா? வெடித்து அடங்கிடுச்சுன்னு நினைப்போம், திடீர்னு பார்த்தா டமால் டிமில் டிமில்னு வெடிக்கும்.
கொஞ்சம் அப்படியே நிற்கிதுன்னு பார்த்தா இன்னொன்று ஒரு சின்ன பொறி பற்றி இன்னொன்று வெடிக்கும். அந்த மாதிரி வெடிக்க போகுது. அதனால் இது வந்து சிக்கல் முள் பாதை.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நேரம் ஒதுக்கி நிறைய தகவல் பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.